ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இந்த பீட்ஸ் கூட ஒரு 2 நாளைக்கு முன்னாடி ஷார்ட்ஸில் போட்டிருந்தேன். அதனுடைய ஃபுல் வீடியோ, அதனுடைய டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக சொல்லலான்ட்டு இந்த வீடியோ எடுத்திருக்கிறேன். இந்த பீட்ஸ் கூட வந்து நாம் தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறோம். இப்படி போட்டால் நல்லாயிருக்குமா அப்படின்றதுக்காக நான் போட்டிருக்கிறேன். ரொம்ப அழகாக வந்திருக்குது. இது உட்டன் ஹேண்டில், இது ஃபைபர் பீட், அந்த மாதிரி போட்டிருக்கிறேன். இது எப்படி போடணும் அப்படின்றதும் நான் இப்போ சொல்கிறேன். டுட்டோரியல் எடுக்க நேரம் இல்லைங்க, கொஞ்சம் வேலைலாம் முடிஞ்ச பிறகு அப்புறமா டுட்டோரியல் ஒரு அடுத்த மாதத்தில் கண்டிப்பாக டுட்டோரியல் ஒவ்வொன்றும் வரும் இனிமேல். இப்போ மட்டும் வராதுங்க, கொஞ்சம் வேலை இருக்கிறதுனால. சரிங்களா? இது வந்து மெட்டாலிக் ஒயர், நம்மக்கிட்ட இருக்கிற மெட்டாலிக் ஒயரில் ஒரு அழகு கலரில் எடுத்து போட்டிருக்கிறேன். இது வந்து உட்டன் ஹேண்டில். இப்போ இதனுடைய மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஆதரவு தான். நீங்கள் அதில் வீடியோஸை பார்த்தீங்கன்னா ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் நல்லா தெரிஞ்சுக்கலாம். அதுக்காக தான் நம்ம வீடியோ போடுறது. இது 4 பக்கமும் கட்டியிருப்பேன். ரொம்ப அழகாக இருக்குது. மெட்டாலிக் ஒயர் கொஞ்சம் தின்னாக இருக்குங்க. கலர் பொறுத்து இப்போ வந்து டிஃப்ரெண்ட் கலர் நிறைய நம்மக்கிட்ட வந்திருக்குது. அதில் ஒரு கலர் இது வந்து, இது லைட் ப்ளூவும் இல்லை, எதுவும் இதுவும் இல்லைங்க, ஆஷ் கலரும் இல்லை, அது ஒரு அதை விட கொஞ்சம் இதுவாக இருக்கும். நல்ல ஒரு அழகு கலர். இந்த பீட்ஸ் கூடைக்கு ரொம்ப அழகாக இருந்தது, அதனால் போட்டிருக்கிறேன். இந்த மாதிரி கூடைங்க உங்களுக்கும் தேவைப்பட்டால் நீங்கள் ஆர்டர் கொடுத்தும் வாங்கிக்கலாம். இப்போ இதனுடைய மெஷர்மெண்ட்டெல்லாம் பார்க்கலாம். இது வந்து 26 நீளம் வச்சுருக்குறேங்க, 12 அகலம் வச்சுருக்கிறேன். இது ஒயர் வந்து தின்னாக இருக்கிறதுனால நான் 8.25 ஸ்கேல் எடுத்துருக்குறேன். நீங்கள் கொஞ்சம் நார்மல் ஒயர்னால் 8 அடி எடுத்துக்கினீங்கன்னா சரியாக போயிடும். தின்னாக இருக்கிறதுனால நான் 8.25 எடுத்து அப்போவும் 2 இன்ச்சு ஒயர் நம்மளுக்கு மீந்துச்சு. சரிங்களா? எனக்கு வந்து நல்லா ஒயர் உள்ளே சொருகிட்டு போடணும், எப்படி வருமோ அப்படின்றதுக்காக அந்த அளவு எடுத்தேன். நீங்கள் 8 அடி எடுத்துக்கோங்க, சரியாக போயிடும். இந்த பீட்ஸ் வந்து கீழே இருந்தே கோத்துருக்குறேன் பாருங்கள். 12 வருஷம் போட்டுட்டு ரெண்டுத்தையும் க்ராஸ் பண்ணி ஒரு பூ போட்டுட்டு ஃபுல்லாக எல்லாத்துலேயும் அதே மாதிரி போடணும். அந்த பட்டனில் போட்டோம்னா கரெக்டாக வருங்க. ரெண்டு ரெண்டாக ஒத்தையாக இல்லாத ரெட்டையாக போட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த மாதிரி வரும். அதுக்கு மேலே நாம் வந்து பீட்ஸ் வந்து நமக்கு இந்த கீழே 5 வருஷம் போடுறத விட்டுட்டு கீழேருந்து பீட்ஸ் போட்டிருக்கிறேன். அப்போ நம்மளுக்கு ஸ்பேஸ் நல்லா தாராளமாக இருக்கும் உள்ளே. இது நம்ம கட்டினதுனால கொஞ்சம் குறுகலாக தெரியும், ஆனால் உள்ளே வந்து நம்ம ஸ்பேஸ் நல்லா வரும். எப்படின்னா அந்த பட்டன் வந்து இந்த பீட்ஸ் வந்து தள்ளிக்கும். அந்த நம்ம நார்மலாக 5 வருஷம் போட்டோம்னா அதே இடத்துல நிற்கும். இந்த மாதிரி பீட்ஸ்னால் கொஞ்சம் உள்ளார பாருங்கள், ஸ்பேஸ் நல்லா வரும். அதனால் நான் அந்த மாதிரி போட்டிருக்கிறேன்.
அது இல்லாத இது வந்து கொஞ்சம் தூரத்துலேருந்து பார்த்தோம்னா பூ டிசைன் மாதிரி தெரியும். ஒரு பூ வந்து எப்படி கோர்த்து மாலையாக தொடுக்கிறோமோ அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? இந்த பீடு வந்து ஃபைபர் பீடு. இதில் வந்து நான் வந்து எத்தனை பீடு கோத்துருக்குறேன்னா நமக்கு தேவையான அளவுக்கு கோத்துக்கலாம். இருந்தாலும் ஒன்று சொல்லிடுறேன் நான். 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 15 16 17 18 18 பீடுங்க. கிராஸில் 18 பீட்ஸ் கோர்த்துருக்குறேன். ரொம்ப பெரிய கூடை இது. மேலே வந்து 7 வருஷம் போட்டு உள்ளே ஒன்று மடக்கியிருப்பேன். இது கொஞ்சம் தின்னாக இருக்குங்க ஒயரு, அதனால் மெட்டாலிக் ஒயர், அதனால் வந்து ரொம்ப பெரிய கூடையாகவும் வந்திருக்குது. நல்லா தெரியுது பாருங்கள், கூடை அழகாக இருக்குது. அதுக்கு மேலே நம்ம வந்து இந்த இடத்துல கார்னர் வந்து கட்டியிருக்கிறேன் நான். 3 3 இந்த பக்கம் ஒரு பூ, இந்த பக்கம் ஒரு பூ, சென்டரில் ஒரு பூ விட்டு அதுக்கு மேலே நான் கட்டியிருப்பேன். 5 6 வரிசையும் நம்ம கட்டிக்கணும். கட்டினோம்னா இந்த இடத்துல மட்டும் பாக்ஸ் டைப்பில் வருது பாருங்கள், ஸ்கொயர் டைப்பில். கீழே வந்து அந்த மாதிரி இருக்காது பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது கூட. இது ஃபஸ்ட் டைம் போட்டிருக்கிறேன் நம்ம சேனலில், யூடியூப்பில் நம்ம தான் ஃபஸ்ட்டு போட்டிருக்குறோம். அளவுகள் கரெக்டாக சொல்லியிருக்கிறேன். அதுக்கு மேலே இந்த உட்டன் ஹேண்டில் வந்து நம்ம இந்த இடத்துல இந்த பக்கமும் இந்த பக்கமும் க்ராஸ் இது பண்ணி சென்டர் பாகமாக பண்ணி அதுக்கு மேலே நான் போட்டிருப்பேன். ஒவ்வொரு சுற்றுக்கும் 2 2 ஒயர் சுற்றிருப்பேன் நான். 2 டைம் சுற்றிருப்பேன். 2 டைம் சுற்றிட்டு அதுக்கு மேலே ஒன்று வந்து உள்ளே போய் ரெண்டு பக்கமும் உள் பக்கமாக ஒரு பக்கமாக வந்து அதுக்கு மேலே நான் முடிச்சு போட்டு சொருகியிருப்பேங்க. ரெண்டு சைடு இல்லாமல் அப்படியே சொருகியிருப்பேன் நான். முடிச்சு போட்டு சொருகியிருப்பேன் நான். ரொம்ப அழகாக வந்திருக்குதுங்க. இந்த பேஸ்கெட் வந்து ரேட்டு வேணும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்றதெல்லாம் வாங்கணுன்றவங்க மட்டும் ரேட்டு கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்புறம் வந்து ஒயர்ஸ் எல்லாம் நம்ம வந்து நிறைய சேல்ஸ் பண்ணுறோம். அதில் நம்ம போட்டதில் கான்ஃபிடன்ஸ் போட்டு பேசுகிறாங்க ஒரு சிலர். அது யாருன்னு என்னால் கண்டுபிடிக்க முடியல. இருந்தாலும் பரவாயில்ல. ரேட்டு வந்து நான் என்னன்றேன்னா எனக்கு எவ்வளோ வருதோ, எங்கள் ஊருக்குன்றது கொரியர் காசு, டிரான்ஸ்போர்ட்டு, நம்ம போய் எடுத்துன சார்ஜஸ்ஸு, இதெல்லாம் நான் வச்சு தான் அதுக்கு மேலே நான் வந்து ஆஃபர் போடுறதோ இல்லை அப்படியே கொடுக்குறதோ என்னுடைய விருப்பம் போல் நான் செய்கிறேன். என்கிட்ட ரேட்டு கேட்டு ஒன்றும் பண்ண முடியாது யாராலையும். அவங்கவுங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி தான் செய்ய போகிறோம். இப்போ நான் ஒரு இடத்துல வாங்குகிற ஒயர்னால் எனக்கு ஒரு ரேட்டு, இன்னொருத்தருக்கு ஒரு ரேட்டு தருவாங்களா சொல்லுங்கள்? நம்ம வாங்கி சேல்ஸ் பண்ணுறோம். அது ஒரு 2-3 கால் வந்திருக்குது. நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கிறேன் அந்த காலை. இன்னொரு டைம் வரட்டும்னு தான் இருக்கிறேன் நானும்.
கஸ்டமர் வந்து வாங்கிக்கிற கஸ்டமர் என்ன பண்ணுறாங்கன்னா, உடனே புக் பண்ணி எனக்கு இந்த கலர்ஸ் வேணுன்றவங்க தனியாக இருக்கிறாங்க. என்கொயரிக்காக கேட்குறவங்க தனியாக இருக்கிறாங்க. ஒரு முறைக்கு 4 முறை ஃபோன் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறவங்களும் இருக்கிறாங்க. நிறைய பேர் இருக்கிறாங்க. என்னால் பேசுறதுக்கு டைம் இல்லை அவங்கக்கிட்ட, அவ்வளோதான். நான் எடுத்த உடனே ஷார்ப்பாக சொல்லிவிடுவேங்க, இதனுடைய ரேட் இவ்வளவு, இத்தனை ரோல் நிற்கும், கொரியர் காசு இவ்வளோ, உங்களுக்கு தேவையா ஃபோட்டோ கேளுங்க அனுப்புகிறேன் அப்படின்னிடுவேன். நீங்கள் என்னென்ன ஒயர் விற்கிறீங்க, எவ்வளோ எவ்வளோ ரேட்டு, நீங்கள் எந்த ஊர், இதெல்லாம் டீட்டெயில். எதுக்கு அதெல்லாம் உங்களுக்கு? அந்த மாதிரி இருக்கிறாங்க. அது யார் கேட்டு யார் கேட்குறாங்கன்னு தெரியல. ஹோல்டில் போட்டு கான்ஃபிடன்ஸ் போட்டு பேசுகிறாங்க, கேட்குற வைக்கிறாங்க. இருக்கட்டும் தான் இருக்கிறேன். அது 2-3 கால் வந்திருக்குது, நான் பார்ப்பேன், அதை பார்க்கலாம். அது உண்மையாகவே உங்களுக்கு சொல்லணுன்றதுக்காக சொல்கிறேன். என்னுடைய வீவர்ஸ்க்காக நான் சொல்லணுன்றதுக்காக சொல்லியிருக்கிறேன். நான் நம்மளுடைய கஸ்டமர் வந்து கண்டினியூஸாக வாங்குறவங்க கரெக்டாக வாங்கிப்பாங்க. அவங்களுக்கு விருப்பப்பட்டு நானே குறைச்சி போடுறதோ இல்லை அதே ரேட்டு கொடுக்குறதோ அது என்னுடைய இதில் நான் தந்துன்னு இருக்கிறேன். என்கொயரி பண்ணி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. இப்போ நாங்கள் வந்து முதலீடு போட்டு வாங்கி செய்கிறோம், சரிங்களா? நீங்கள் என்கொயரி எதுக்கு பண்ணுறீங்க? நேரடியாக டேரெக்டாக நீங்களே எனக்கு கால் பண்ணி கேட்கலாம், நீங்கள் எவ்வளோ கொடுக்குறீங்க. அதை விட்டுட்டு அடுத்தவங்கக்கிட்ட சொல்லி என்கொயரி பண்ணுற வேலை இதுக்கு மேலே வச்சுக்காதீங்க. வச்சுருக்கிறேன் அந்த நம்பரை நான் எடுத்து வச்சுருக்கிறேன். 3 நம்பர் வந்திருக்குது எனக்கு. அந்த மாதிரி ஹோல்டு போட்ட நம்பரு எடுத்து வச்சுருக்கிறேன், பார்க்குறேன் நான். Okay, thank you. அதை விடுங்க, அதை நான் பார்த்துக்கிறேன். எதுக்கு சொல்லணும்னா என்னுடைய வியூவர்ஸுக்காக நான் சொல்லியிருக்கிறேன். சொல்லக்கூடாதுன்னு தான் இருந்தேன். எனக்கு நிறைய கால்ஸ் வரும், வாங்குறவங்களும் வாங்காதவங்களும் எத்தனை பேர் வராங்க. எனக்கு இந்த மாதிரி வந்த காலில் எனக்கு கொஞ்சம் மனசு கஷ்டமாக இருந்தது, வேறு ஒன்றும் இல்லை. பார்த்துக்கலாம். இந்த மாதிரி கூடைங்க இது வந்து நல்ல ஒரு அழகாக தெரியும். தூரந்து பார்த்தோம்னா ஒரு ஃப்ளவர் மாடலில் வரும். எனக்கு வந்து பாருங்கள் எப்படி தெரியுதுன்னு, க்ராஸாக தெரியும். இங்கே பாருங்கள், இங்கே ப்ளூ இருக்குதுன்னா இந்த கார்னர் வரும், சரிங்களா? 6 கலரில் கோத்துருப்பேன். க்ராஸ் பண்ணி கோத்த மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கூடை. இது பேஸும் நல்லாயிருக்கும். இது குச்சி சொருவுனாலே சொருவிக்கலாம். நமக்கு குச்சி வேணாம், வெயிட்டாக இருக்குது அப்படின்றதுக்காக எங்கள் பூனைக்குட்டி போயிட்டா பாருங்கள், மயிலு அமைதியாருமா. இந்த கூடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த கூடை எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதோ, உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படின்றவங்க எனக்கு கமெண்ட்டும் பண்ணலாம், அப்புறம் வந்து லைக்கும் போடலாம்.
அப்புறம் இந்த நெல்லிக்காய் கூட 2 ஆர்டர்ஸுங்க. இது ரெண்டுமே ஒரு சென்னையில் இருக்கிற அம்மா வாங்கி கேட்டிருந்தாங்க. பிங்க்கும் ஆஷ் கலரும், அது வந்து மாம்பழ மஞ்சளும் கோல்டும் ரெண்டு கூட. இதுக்கு அளவு பார்க்கலாம். இதுக்கு அளவு என்னென்னா 25 நீளங்க, 25 நெல்லிக்காய் முடிச்சு. ஒவ்வொரு நெல்லிக்காய் முடிச்சுக்கும் 2 ஒயர் வெட்டிக்கணும். ஒன்று வந்து 13, ஒன்று வந்து ஒரு கலர் வந்து 12, 24, 26. சரிங்களா? 50 ஒயர் வெட்டிக்கணும். எவ்வளோ அடினா 8 அடி எடுத்துக்கோங்க. 8 அடி எடுத்திங்கனாவே இந்த கூடை சரியாக போயிடும். இது வந்து சன் பிராண்டில் இருக்கிற ஒயர். அகலம் வந்து 13 வச்சுருப்பேன். மேலே ஹைட் வந்து 21ங்க. 20 நெல்லிக்காய் முடிச்சு 20 வரும். 2 வந்து கிராஸ் வந்து நார்மல் கிராஸ் போட்டு 2 பூ உள்ளே சொருவி இருப்பேன் பாருங்கள். ஒன்று இங்கே மேலே, ஒன்று உள்ளார, 2 வரும். கிராஸில் போட்டு சொருகணும்னா ரொம்ப அழகாக ஃபினிஷிங் அழகாக இருக்கும். அதனால் அப்படி போட்டிருக்கிறேன். ஹேண்டிலுக்கு வந்து நம்ம எப்பவும் போடுமே அந்த மாதிரி ஹேண்டில் போட்டிருக்கிறேன். இந்த கூடையும் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணலாம். அந்த 2 கூடையும் ஒரே சைஸ் தாங்க. 2 கூடையும் ஒரு அம்மா தான் ஆர்டர் கொடுத்துருக்காங்க. இந்த கூடைங்க உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த பீட்ஸ் கூட எத்தனை பேருக்கு பிடிச்சிருக்குதுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ எடுக்க டைம் இல்லாதனால தான் என்னால் வீடியோ போட முடியலைங்க. Thank you.